அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பிரபஞ்சம் எங்கே இருக்குது? பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு தேவையானதை நம்ம எப்படி கேட்டு வாங்கிக்கணும்? எப்படி பிரபஞ்சம் நமக்கு கேட்டதை கொடுக்க போகுது? இதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் கேட்குற கேள்வி, பிரபஞ்சம் எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? பிரபஞ்சம் வெளியில் எங்கேயுமே இல்லை. அதை தேடி நம்ம வெளியே எங்கேயுமே போக வேண்டியதில்லை. பிரபஞ்சத்தை அறியணும்னா நம்ம தியானம் பழகணுங்க. ஏன்? ஏன்னா தியானத்தில் தான் நம்ம ஆழ் மனசுக்குள்ளே போக முடியும். அந்த ஆழ் மனது தான் பிரபஞ்சம். பிரபஞ்சத்தின் குரல் அந்த ஆழ் மனதில் தான் ஒலிக்கும். பிரபஞ்சம் இல்லாத இடமே இல்லை. பிரபஞ்சத்தை அடையணும் அப்படின்னா பிரபஞ்ச தியானம் செய்யலாம். பிரபஞ்ச தியானம்னா எங்கே போய் தேடுறது? அதுக்கு தான் நான் முதலையே சொன்னேன், பிரபஞ்சத்தை எங்கேயுமே தேட வேணாம், உங்களுக்குள்ளே தேடுங்க. ஆமாம், உங்கள் தேடலை, பிரபஞ்சத்தோட தேடலை உங்களுக்குள்ளேருந்து ஆரம்பிங்க. வெளியே எங்கேயுமே தேடினா கிடைக்காத பிரபஞ்சம் உங்களுக்குள்ளே தேடும் பொழுது உங்கள் ஆழ்மனதிலிருந்து குரலாக ஒலிக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு முறையும் நம்மளை தொடர்பு கொள்ள முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. நம்ம தான் அதை கவனிக்கிறதே இல்லை. அந்த உள்ளுணர்வை நம்ம கவனிக்கிறதே இல்லை. சில பேருக்கு உள்ளுணர்வு ஏற்படுறதே இல்லைன்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன? அமைதியாகவே நம்ம இல்லை. அமைதியாக இருக்கிறதுனா என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும். தியானம் எப்படிங்க பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தியானங்கிறது ஒன்றுமே இல்லை. கண்கள் மூடி உங்களுக்குள்ள அமைதியாக கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா அதுவே போதுங்க. வேற எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். இதை எப்போ செய்யலாம்? காலையில் தூக்கத்திலிருந்து எழுந்த அந்த முதல் நிமிடம் இருக்குல்ல, அப்படியே நீங்கள் உங்கள் பெட்லேருந்து எழுந்து கண்களை மூடி உட்கார்ந்து உங்கள் சப்கான்ஷியஸை, உங்கள் மனசை, உங்கள் ஆழ் மனசு அப்படியே அமைதியாக அந்த மூச்சு காத்தோடு சேர்ந்து கவனிச்சா போதும். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு எண்ணிக்கை கூட வச்சுக்கலாம். 10லிருந்து தலைகீழாக நீங்கள் எண்ணிட்டே 0 கீழே வரலாம். ஸோ அப்படி அந்த ஒரு 2 நிமிஷம் செய்யும்போது நீங்கள் ஒரு அமைதி நிலையை உணர்வீங்க பார்த்தீங்களா? அதுதான் உங்களோட ஆழ்மனம். இதை தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் செய்யலாம். இது 2 வேளையும் செய்யும்போது தான் அந்த ஆழ்மனதுனா என்ன, அதில் எவ்வளோ பவர் இருக்குன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக தினமும் இன்னிலேருந்து அதை முயற்சித்து பாருங்கள். தூங்க போகும்போது எந்த விதமான நெகட்டிவ் தாட்ஸையும் வச்சுக்காதீங்க. ஏன்னா நம்ம என்ன எண்ணங்களோட தூங்க போகிறோமோ, நம்ம தூங்கினதுக்கப்புறம் நம்ம டோட்டலாக நம்ம சப்கான்ஷியஸ் mind வேலை செய்யும். அப்போது நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி எந்த எண்ணங்களை கொடுத்துட்டு தூங்குனீங்களோ அதுதான் உங்கள் தூக்கம் முழுவதுமாக இருந்து உங்கள் சப்கான்ஷியஸில் பதிஞ்சிடும். அப்போது அதுதான் நடக்கும். அப்போது நமக்கு தேவையான நல்ல விஷயங்களை மட்டும்தானே நம்ம நினச்சிட்டு தூங்கணும். அதை இன்னிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈஸியாக நீங்கள் பிரபஞ்சத்துக்கு கூட connect ஆகிறத உங்களால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். நம்ம பிரபஞ்சம் நம்ம கூடவே தான் இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே நிறைவேற்றி தரத்துக்கு ரெடியாக இருக்குது.
நம்ம சப்கான்ஷியஸ் மூலமாக நம்ம பிரபஞ்சத்தை கண்டிப்பாக அடைஞ்சிட முடியும். இது எல்லாருக்கும் நடக்கும். எந்த முயற்சியும் செய்யாமல் இருந்தாலே போதுங்க, பிரபஞ்சத்தோட நம்ம கண்டிப்பாக லிங்க் ஆகிட முடியும், கனெக்ஷன் ஆகிட முடியும். எந்த முயற்சியும் செய்யாமல் அமைதியாக தியானத்தில் உட்காரும்போது நம்ம பிரபஞ்சத்தோட ஈஸியாக connect ஆக முடியும். இதுதான் முயற்சியை கைவிடு, எதுவுமே செய்ய வேண்டாம். எதுவுமே செய்யாத இருக்கும் பொழுது பிரபஞ்சம் தானாக நம்ம கிட்ட தேடி வர்றதை நம்மளால உணர முடியும். எப்போ நம்ம முயற்சியை கைவிடுறோமோ அப்போ பிரபஞ்சம் உங்களை தானாக தொடர்பு கொள்ளுங்க. நம்ம எங்கேருந்து வந்தோங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆழ்மனதோட நம்ம தொடர்பை ஏற்படுத்திக்கணும். பிரபஞ்சத்தை அடையணும். நம்ம எந்த கடுமையான ஒரு முயற்சியும் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எதையுமே ரொம்ப எஃபர்ட் போட்டு இதை செஞ்சே தீர்வேன் அப்படின்னுலாம் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். அமைதியாக எதையுமே செய்யாமல் சைலண்ட்டாக கொஞ்சம் நேரத்தை உங்கள் சப்கான்ஷியஸ் கூட நீங்கள் செலுத்தினாலே போதும், ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். எதுவுமே சில நேரத்தில் செய்யாமல் இருக்கிறது கூட மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கி தரும் பாருங்க. நிறைய பேர் பிரபஞ்சம் அப்படின்னு ஒன்று இருக்கா, அதை நம்பலாமா வேண்டாமா அப்படின்லாம் நிறைய ஒரு குழப்பத்தில் தனக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பிரபஞ்சங்கிறது நமக்குள்ள ஒளிஞ்சுதாங்க இருக்கு. அந்த ஒளிஞ்சிருக்கிற பிரபஞ்சத்தை நம்ம கண்டுபிடிக்கணும்னா நமக்குள்ள தானே நம்ம தேடணும். நம்ம அமைதியாக உட்காரும் பொழுது தானே நம்மளால ஒரு விஷயத்த எங்கே இருக்குன்னு நிதானமாக தானே பார்க்க முடியும். இப்போ நீங்களே ஒரு பரபரப்பாக இருக்கிறீங்க, ஒரு கீயோ ஏதோ எங்கேயோ வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் சைலண்டாக இருங்க, நான் தேடுறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. யாரையுமே பேசாதீங்க, நான் எங்கே வச்சு நான் கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறேன் தேடுவோம்ல, அது போல தான். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பதட்டமாகவோ பயமாவோ இருக்கும்போது நம்மளால எதையுமே பண்ண முடியாது. கொஞ்சம் நிறுத்தி நிதானிச்சு அந்த நிதானத்தை நம்ம தரும்பொழுது தான் என்ன நடக்குதுங்கிறது, நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு கூட நம்மளால கவனிக்கணும்னா நமக்கு அந்த அமைதி தேவை. அதே போல பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வந்து கேட்கும் பொழுது எப்படி கேட்டு வாங்கிக்கணும்னு இருக்கு இல்லையா? ஸோ முதல்ல நமக்கு என்ன ஆசைகள், நமக்கு என்ன தேவைகள், அதில் நம்ம தெளிவாக இருக்கணும். எனக்கே தெரியலங்க நான் என்ன கேட்கணும்னு அப்படின்னா பிரபஞ்சத்துக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ அப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு எப்படி சிக்னல்ஸை வந்து கொடுக்கும்? நீங்கள் கேட்டதை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்ற சிக்னல்ஸை எப்படி கொடுக்கும்? நம்ம சரியான சிக்னலை பிரபஞ்சத்துக்கு கொடுத்தோம்னா அதுவும் திருப்பி நமக்கு சரியான சிக்னலை கொடுக்கும். நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டுருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயத்தை எப்படி கேட்கணும்? தெளிவா, திடமா, இதுதான் எனக்கு தேவை, இது கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ள அந்த ஃபுல்ஃபில்மெண்ட்டோட, அதை விட மிக முக்கியம் எனக்கு இது கண்டிப்பா கிடைக்கும், நான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டேன், எனக்கு இது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணுங்க. அப்போ அதுக்கான சிக்னல்ஸ் என்னென்ன?
நம்ம ஃபுல்லாக கான்ஃபிடென்ட்டோடு இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும், முக்கியமாக நம்ம சந்தோஷமாக இருக்கணும். நம்ம ஆழ் மனசில் அந்த நம்பிக்கை இருக்கணும். அமைதி, சந்தோஷம், நம்ம எல்லாத்துக்குமே ஒரு செலிப்ரேஷனான மோடோடு இருக்கிறது, என்ஜாய் பண்ணுறது, தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்களை நம்மக்கிட்டேருந்து நீக்கிறது, இது எல்லா சிக்னல்ஸையும் நீங்கள் கொடுத்துக்கிட்டே வர வர பிரபஞ்சமும் உங்களுக்கு திருப்பி அதே சிக்னல்ஸை கண்டிப்பாக கொடுக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சில பேர் நான் நீங்கள் சொன்ன மாதிரிலாம் கேட்டுட்டேங்க, ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரிலாம் ட்ரை பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நல்ல ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நீங்கள் எல்லா ப்ராசஸையும் கரெக்டாக பண்ணியிருப்பீங்க, சப்கான்ஷியஸ் கூட சொல்லியிருப்பீங்க, அதே போல் தியானத்தில் உட்காந்து அமைதி நிலையில் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க, தெளிவோட கூட கேட்டிருப்பீங்க. ஆனால் நீங்கள் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் இது நடக்குமா நடக்காதா? உண்மையாக சொல்லுங்க, கண்டிப்பாக இதை நம்ம நினச்சிருப்போம்ல. ஏன்னா ஷூ இது நடக்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற பயத்தையும் பதட்டத்தையும், இது நடக்கலன்னா நான் எப்படி நான் என் வாழ்க்கையை மூவ் பண்ண போறேன்ற குழப்பத்தையும், நடக்குமா நடக்குமான்ற சந்தேகத்தையும், நான் நம்பலாமா வேண்டாமான்னு இப்படியே கேள்விகளால நம்ம ஒரு விஷயத்தை கேட்டு முடிச்சுட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட இதெல்லாம் சிக்னலாக கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இது சிக்னலாக கொடுக்கும்போது அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும், இவன் என்கிட்ட கொடுத்துட்டான், அதுக்கப்புறம் ஏன் இவ்வளோ போட்டு இவனை குழப்பிக்கிட்டு இருக்கான், அப்போ அவனுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா என்ன பண்ணணும், அப்போ இப்போ நீ நம்பிக்கை இல்லாத நிலைமையில தானே அவன் இருக்கிறான், அதுவே அவனுக்கு இருக்கட்டும்னு சொல்லி அதை தான் நம்ம கிட்ட கொடுத்துரும். ஸோ கண்டிப்பாக பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம தெளிவோடு இருக்கணுங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட வேற எந்த மொழியும் நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. மௌனத்தால் பேசினாலே போதும். உங்கள் அமைதி நிலையில நீங்கள் மௌனத்தால் வாயை திறந்து ப்ரேயர் பண்ணணுமானா தேவையே இல்லை. உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினைச்சாலும் அந்த பிரபஞ்சத்துக்கு அந்த சிக்னல் போய் கண்டிப்பாக சேர்ந்துருங்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் சரியான சிக்னலை கொடுக்குறோமா அப்படிங்கிறது மட்டும்தான். இப்போ ஒருத்தருக்கு நம்ம லெட்டர் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், சரியான அட்ரஸ்க்கு போடலைன்னா திரும்ப என்ன ஆகும், நம்மக்கிட்டே வந்துருது இல்லையா? திரும்ப என்ன சொல்றாங்க, கிளாரிஃபை பண்ணுங்க, இந்த அட்ரஸை சரியா கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். ஒரு மெயில் அனுப்பினாலும் சரி, சரியான முகவரி நம்ம அந்த மெயில் அட்ரஸ்க்கு அனுப்பலாம்னா அது கண்டிப்பாக போகவே போகாது. ஆனால் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நான் அனுப்பிட்டேன் அப்படின்னு, ஆனால் அங்கே போய் அது சேர்ந்துதா அதை நம்ம யோசிக்கணும்ல. அப்போ நம்ம அனுப்பின சிக்னல்ஸ் அதுதான் இந்த அட்ரஸ் போல. அதை இன்னொரு தடவை பாருங்க. நீங்க சிக்னலை அனுப்பிட்டு, நீங்க இப்போ அந்த லெட்டரை அனுப்பிட்டு போயிடுச்சா போயிடுச்சான்னு என்னைக்காவது நம்ம கவலைப்பட்டிருப்போமா? அது போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டோட வேலை, எனக்கு தெரிஞ்சு நான் கரெக்டாக அனுப்பிட்டேன்ப்பா, அது போய் சேர்ந்துரும் அப்படின்னு தானே நம்ம இருப்போம். அதே போலதான் பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்துட்டு நீங்க சந்தோஷமா, அமைதியா, நிம்மதியா, நம்பிக்கையோட இருங்க. அதே போல கொடுத்துட்டேன், எனக்கு எதுவுமே தெரியாது, அதுக்கிட்ட நான் என்ன கேட்கணுமோ கேட்டுட்டேன் அப்படின்னு அது சம்மந்தப்பட்ட எந்த முயற்சியும் எடுக்காம இருந்துட்டோம்னா பிரயோஜனமே இல்லைங்க. நீங்க முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு செடி வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், அதை சரியான முறையில பராமரிக்கிறோம் இல்லையா? அதுக்கு தேவையான உரம் போடணும், அதுக்கு தேவையான தண்ணீரை கொடுக்கணும், அது எல்லாமே சன்லைட்லேருந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதை நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ ஓகே வளரட்டும், அதுக்கான டைமையும் நம்ம கொடுப்போம் இல்லையா? அதே போல தான். ஸோ நீங்கள் கேட்குறத கேட்டுட்டு அதுக்கான முயற்சியை எடுங்க. கேட்டுட்டேன்னு சொல்லி எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, அதுக்கான எந்த முயற்சியும் நான் எடுக்க மாட்டேன்னு இருந்தால் நிச்சயமாக அது எப்படி நடக்கும்னு கொஞ்சம் நம்ம திங்க் பண்ணணும்ல, லாஜிக்கலாக கூட சில நேரங்களில். ஸோ நீங்கள் இப்போ கேட்டாச்சு, இப்போது அது ப்ராசஸில் இருக்குது, கிடைக்க போகுது அப்படின்ற சிக்னல்ஸ்லாம் உங்களுக்கு தெரியணும்ல. இந்த சிக்னல்ஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு சிக்னல் பிரபஞ்சம் கொடுக்குது, ஆனால் அதை புரிஞ்சிக்க தெரியல. என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு எது சிக்னலாக நீங்கள் வச்சுக்கோங்களேன். இப்போது சில பேர் இருப்பாங்க, எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு பகவத்கீதையோ இல்லை ஒரு குரானோ பைபிள் ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க. சடனாக ஒரு கொஷினை கேட்டு அதை ஓப்பன் பண்ணுவாங்க, அதில் அவங்களுக்கு அந்த ஆன்சர் இருக்கும், அதில் அவங்களுக்கு திருப்தி கிடைக்கும், அதுதான் அவங்களோட சிக்னல் அவங்க எடுத்துப்பாங்க. அதே போல் சில பேர் நம்ம வந்து யாராவது இந்த கலர் ட்ரெஸ் போட்டு வந்தாங்கன்னா நான் நினச்சது நடந்துரும், நான் கேட்டது கிடச்சிரும் அப்படின்னு ஒரு சின்ன சும்மா ஒரு இது மாதிரி வைப்பாங்க, டெஸ்ட் மாதிரி, அது நடக்கும். அதே போல் சில பேர் வந்து நான் ஒரு பேர்டை பார்த்துட்டேன்னா எனக்கு கிடைக்கும், அதை நான் நம்புகிறேன், இந்த கலர் பேர்டை பார்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது போல் சில பேர் வந்து சில மனிதர்கள் மூலமாக யாராவது எனக்கு டெசிஷன் இதுக்கான கரெக்டான ஆன்சர் யார் மூலமாக அது வந்துராதா அப்படின்னு சொல்லி சில பேர் தேடிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு மனிதர்கள் மூலமாக யாரோ ஒருத்தர் கரெக்டாக அதுக்கான ஆன்சரை, ஏய் நான் இதை தான் கேட்டுட்டே இருந்தேன், நீ கரெக்டாக சொல்லிட்டியேப்பா அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். சில பேர் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சித்தர்கள் கோயிலை வந்து ஏதோ ஒரு கோயில்களுக்கு போகும்போது அங்கே உள்ள வாசகங்கள் உங்களுக்கு ஆன்சராக கிடைக்கலாம். ஸோ இப்படி பிரபஞ்சம் எல்லா வகையிலும் நம்மளை தொடர்பு கொண்டு நான் உனக்காக பண்ணிட்டு இருக்கேன், இது வரப்போகுதுன்னு அப்பப்போ நடக்கிற விஷயங்களை கண்டிப்பாக நமக்கு இந்த நியூஸ் மாதிரி கொடுத்துட்டே இருக்குங்க. அதை கொஞ்சம் கவனமாக பாருங்க. உங்கள் உள்ளுணர்வை எதை சிக்னலாக ஏற்றுக்க சொல்லுதோ அதை நீங்கள் வச்சு கண்டிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எவ்வளோ அழகாக சொல்லிட்டு இருக்குங்கிறது புரிஞ்சிடும். மிக முக்கியமான விஷயம், உண்மையிலேயே பிரபஞ்சத்துக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நன்றி உணர்வு. அதுவே அது கேட்கல, ஆனால் நம்ம அதை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கு நம்ம தனியாக நம்ம கேட்கணுன்ற அவசியமே ஏற்படாது. நமக்கு தேவையான எல்லாத்தையும் அதுவே நமக்கு திருப்பி கொடுத்துரும். ஆனால் இன்னைக்கு என்ன ஒரு வருத்தமான விஷயம்னா, நம்ம எல்லாமே கிடைச்சதுக்கப்புறம் அதை மறந்து போயிடுறோம், அதுக்கு நன்றி சொல்ல மறந்து போயிடுறோம். ஏன்னா அது நம்மக்கிட்ட வந்துருச்சுல, அதோட யூஸ் அவ்வளோதான். ஓகே, கிட்ட வந்ததுக்கப்புறம் அது அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக நமக்கு தெரியறதில்ல. கேட்கறதுக்கு முன்னாடி இருக்கிற ஆவலும் அந்த ஒரு ஆசையும் ஈகரும் கிடைச்ச பொருள் மேலே இருக்கிறது இல்லை. அப்படி இல்லாமல் கிடைச்ச பொருள் மேலே நிறைய நன்றி சொல்லி அதுக்கான நிறைய நிறைய ஒரு கிராட்டிடியூடை கொடுத்துட்டே இருக்கும்போது பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதையும் கொடுக்கும், நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு என்னென்ன தரணுமோ அது கரெக்டாக தந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது, காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம சப்கான்ஷியஸ் கூட கொஞ்சம் நேரம் செலவு பண்ணுங்கள். அதே போல் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் சப்கான்ஷியஸ் கூட கொஞ்சம் நேரம் செலவு பண்ணி அந்த அமைதி நிலையை கொண்டு வந்து உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ அந்த விஷயத்தை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி அது நடந்துட்டுருக்கு, எனக்கு கிடச்சிருச்சு, நான் சந்தோஷமாக இருக்கேன், இதை மட்டும் நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிங்க. முக்கியமாக சந்தோஷமாக மனநிறைவோட கிடச்சிருன்ற நம்பிக்கையோட ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் நீங்கள் வாழுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.